தண்டுவடம் அறுவை சிகிச்சை பண்றீங்க, அது எத்தனை பர்சன்ட் வெற்றி அடையுது?
சார், இன்னைக்கு வந்து பிரெயின் அண்ட் ஸ்பைன் சர்ஜரி ரொம்ப சேஃப் ஆயிடுச்சு சார். ஒரு 20 இயர்ஸ் முன்னாடி ரிஸ்க் பர்சன்டேஜ் நம்ம வந்து 25% சொல்லுவோம். 100 பேருக்கு ஆப்ரேஷன் பண்ணோம்னா அதுல 75% தான் வந்து சேஃப்டி அண்ட் காம்ப்ளிகேஷன் இல்லாமல் இருக்கும் அப்படின்ட்டு. பட் இன்னைக்கு டெக்னிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ்னால நம்ம ரிஸ்க் பர்சன்டேஜ் வந்து 0.5%. 1000 பேருக்கு ஆப்ரேஷன் பண்ணோம்னா அதுல ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தான் காம்ப்ளிகேஷன் வரும். 999 பேருக்கு வந்து எந்த காம்ப்ளிகேஷனுமே இல்லாம எப்படி இயல்பு வாழ்க்கைக்கு ரொம்ப வேகமா திரும்புற அளவுக்கு டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிருக்கு.
அந்த கேன்சர் பாதிக்கப்பட்டவங்களும் இதனால கியூர் ஆகிறதுக்கு வாய்ப்பு?
கண்டிப்பா சார். இப்போ கேன்சருக்கு நம்ம கீமோதெரபின்னு கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது இந்த ஊசி மூலியமா ஒரு மருந்து செலுத்தி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அதுல வந்து ரொம்ப நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்கும். பேஷண்ட்டுக்கு முடி கொட்டும், தோல் ப்ராப்ளம் வரும். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்கு வந்து இந்த பிரெயின் ஏஞ்சியோ மூலியமாவே இந்த கீமோதெரபி தரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால எங்க நம்ம தரணுமோ, பிரெயின்ல டியூமர் இருந்தா பிரெயின்ல மட்டும் கீமோதெரபி தர போறோம். மற்ற எந்த உறுப்புமே பாதிப்படையாம இந்த பக்க விளைவுகளும் வராம நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம்.
அந்த கருப்பு கலர் மாறாது?
தோல்ல எந்த பிரச்சனையும் வராது சார். தோல் அரிப்பு, தோல் கலர் மாறுறது, முடி கொட்டுறது, எந்த பாதிப்புமே இருக்காது.
இப்போ இது எவ்வளோ சார் காஸ்ட் ஆகும்?
சார், இப்போ நம்ம கன்வென்ஷனலா இப்போ நம்ம ரெகுலரா ஊசி மூலியமா எப்படி கீமோதெரபி தரமோ அதே செலவு தான் இதுக்கும் ஆகும். எக்ஸ்ட்ரா செலவு எதுவுமே ஆகாது. இன்னும் சொல்ல போனா நம்ம இந்த மெத்தட் மூலியமா ட்ரீட் பண்றதுனால ஹாஸ்பிட்டல் ஸ்டே குறையுது. நம்ம ஹாஸ்பிட்டல் எத்தனை நாள் தங்க போறோமோ அது குறையுது. நம்ம சீக்கிரம் வேலைக்கு திரும்பலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் நம்ம ஓவராலா பார்த்தோம்னா ஃபினான்ஷியலியுமே வந்து இந்த latest angio method of treatment வந்து காஸ்ட் கம்மி தான் ஆகும்.
சார், இந்த மருத்துவ செலவு வந்து central government and state government health schemes eligible?
Sir, health ஸ்கீம்ஸ்குள்ள இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சிருக்கு. எஸ், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும் இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பட் பரவலா அவைலபிள் ஆக இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும்.
இல்ல, இது மருத்துவ கார்டுகள் இருக்கு இல்லையா, இன்சூரன்ஸ், அதுல அதை பயன்படுத்திக்கிறீங்களா நீங்க? அதன் மூலமா அதன் மூலமா பொதுமக்களுக்கு அறுவை சிகிச்சை செய்ய முடியும்.
எலிஜிபிளான்னு கேட்குறாங்க சார்.
செய்ய முடியும் சார். நம்ம தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சர் மருத்துவ காப்பீட்டு திட்டம் இருக்கு. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்டோட மருத்துவ காப்பீட்டு திட்டமும் இருக்கு. இது தவிர்த்து பேஷண்ட்ஸ் பிரைவேட்டா அவங்க மருத்துவ காப்பீடு வச்சிருக்காங்க. ஸோ இந்த எல்லா காப்பீடு திட்டம் முறையிலையும் இந்த ட்ரீட்மெண்ட் செஞ்சுக்கலாம்.
சார், இந்த பக்கவாதம்லாம் இருக்குங்க, அது வந்து இந்த லெஃப்ட் சைடில் வந்தால் ரைட் சைடில் இந்த அதெல்லாம் வந்து எல்லாம் எப்படி சார் பண்ணுறாங்க அதை?
சார்,
அதை வந்து இந்த ஆன்ஜியோ மூலியமா பண்ண முடியுமா?
பண்ணலாம் சார். பக்கவாதம்க்கு இன்னைக்கு லேட்டஸ்ட் ட்ரீட்மெண்ட் மெத்தட் ஏஞ்சியோ தான் சார். நான் ஒரு 2 நிமிஷம் எடுத்துக்கிறேன், தவறா நினைக்காதீங்க. இப்போ பக்கவாதம் வந்தால் 4 மணி நேரத்துக்குள்ள ஹாஸ்பிட்டல் போகணுன்றாங்க. இது வந்து ப்ராக்டிக்கலி பாசிபிள் கிடையாது. பக்கவாதம் வந்தது நம்ம கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சி ஆம்புலன்ஸ் பார்க்கணும், ஆம்புலன்ஸ் பிடிச்சி ஹாஸ்பிட்டல் போகிறதுக்குள்ள 4 மணி நேரம் கடந்துரும். ஊசி மூலியமா ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாத நிலைமை தான் இப்போ பரவலாக இருக்கு. ஸோ பேஷண்ட் வந்து பக்கவாதம் ஏற்பட்டு கை கால் விழுந்து தான் அவங்க வாழ்க்கையை ஓட்ட வேண்டியிருக்கு. பட் இந்த பிரெயின் ஏஞ்சியோ மூலியமா ட்ரீட் பண்றோம் இல்லைங்களா, இந்த மெத்தட் வந்து 24 ஹவர்ஸ், 24 மணி நேரம், பக்கவாதம் ஏற்பட்டு 24 மணி நேரம் வரைக்கும் நீங்க ஹாஸ்பிட்டல் வந்தீங்கன்னா முழுமையா பக்கவாதத்தோட விளைவுகள் இருந்து குணமடையலாம். 24 மணி நேரம், 24 ஹவர்ஸ், 24 மணி நேரம்ன்றது ரொம்ப ப்ராக்டிக்கல் டைம். நம்ம பக்கவாதம் வந்து கண்டுபிடிச்சி ஒரு ஆம்புலன்ஸ் பிடிச்சி ஒரு ஸ்ட்ரோக் ரெடி சென்டருக்கு 24 ஹவர்ஸ், 24 மணி நேரம்குள்ள ரீச் பண்ணோம்னா நம்ம பக்கவாதமோட விளைவுகள் இருந்து முழுமையா குணமடையலாம்.
இந்த ஸ்ட்ரோக் ரெடி சென்டர்னு ரொம்ப முக்கியமான விஷயம். எதை நம்ம ஸ்ட்ரோக் ரெடி சென்டர்னு சொல்றோம்? எல்லா ஹாஸ்பிட்டலுமே ஸ்ட்ரோக் ரெடி சென்டர்னா கிடையாது. எந்த ஹாஸ்பிட்டல்ல சிடி ஸ்கேன் இருக்கணும், நமக்கு வந்து பிரெயின் ஏஞ்சியோ பண்ணக்கூடிய நியூரோ லேப், நியூரோ கேத் லேப்னு சொல்றோம், அந்த வசதி இருக்கணும். நியூரோ இந்த இன்டர்வென்ஷன் சொல்றோம், இதை பண்ணக்கூடிய நியூரோ இன்டர்வென்ஷனிஸ்ட் இருக்கணும். இந்த மூணு விஷயங்களும் சேர்ந்து இருக்கும்போது இதை வந்து நம்ம ஒரு சர்டிஃபைட் ஸ்ட்ரோக் சென்டர்னு சொல்றோம், இல்ல ஸ்ட்ரோக் ரெடி சென்டர்னு சொல்றோம். ஸோ இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க 24 ஹவர்ஸ்க்குள்ள நீங்க ரீச் பண்ணீங்கன்னாலும் உங்க பக்கவாதமோட விளைவுகளை முழுசா குணப்படுத்தலாம். நீங்க ஒரு டிஸ்டன்ட் டவுன்ல இருக்கீங்க இல்ல ஒரு வில்லேஜ்ல இருக்கீங்கன்னா அங்கிருந்து கூட 24 மணி நேரம், அங்கிருந்து ஒரு 200 கிலோமீட்டர்ஸ்ல தான் ஒரு ஸ்ட்ரோக் ரெடி சென்டர் இருக்குன்னா கூட 24 ஹவர்ஸ் டைம் லிமிட் இருக்கிறதுனால நீங்க ஈஸியா அந்த சென்டரை ரீச் பண்ணி முழுமையா குணமடையலாம்.
சார், அந்த வலிப்பு வருது இல்லைங்க சார்.